சொல்லி என் உரையை ஆரம்பிக்கிறேன். எனது பெயர் பிரசன்னா. நான் CSI bishop Solomon Duraisamy கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் 3ஆம் ஆண்டு கணினி அறிவியல் படிக்கிறேன். இன்னைக்கு நம்ம மாணவ மாணவிகளுக்கு ஒரு நல்ல நாள். என்ன நாள் பார்த்தீங்கன்னா, உலகம் உங்கள் கையில் எனும் மாபெரும் திட்டத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் திரு M.K.STALIN ஐயா அவர்கள் நமக்கு ஒரு நல்ல திட்டத்தை அளித்துள்ளார். அதற்காக இன்று ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் பார்த்தா மற்ற மடிக்கணினியை போல் அல்லாமல் இந்த மடிக்கணினியில் ஏஐ ப்ராப்பர்ட்டி ஏஐ கொடுக்கப்பட்டுள்ளது. அது 6 மாசத்திற்கு இலவசமாகவே கொடுக்கப்பட்டுள்ளது. அதோடைய காஸ்ட் பார்த்தீங்கன்னா 12,000 ரூபாய் வரும். அதை தந்த முதல்வருக்கு மீண்டும் ஒரு நன்றியை உரித்தாக்குகிறேன். அது மட்டும் இல்லாமல் இந்த மடிக்கணினி மூலம் பயன்பெறும் மாணவ மாணவிகளுக்கும் என் நன்றியை உரித்தாக்குகிறேன். அது மட்டும் இல்லாமல் இங்கு தலைமையேற்று நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தலைமையேற்று அனைவருக்கும் மடிக்கணினியை வழங்க இருக்கக்கூடிய நம் மண்ணின் மைந்தர் எங்கள் அண்ணன் திரு we. Senthil Balaji அண்ணன் அவர்களுக்கும் என் நன்றியை உரித்தாக்குகிறேன். அது மட்டும் இல்லாமல் அண்ணன் அவர்கள் அறக்கட்டளை மூலமாக மாணவ மாணவிகளுக்கு பல நலத்திட்ட உதவிகளையும் செய்திருக்கிறார். அவர் 10, 11, 12ஆம் வகுப்பு படிக்கும் மாணவர்களுக்கு இலவச கைடு கொடுத்துள்ளார். அது மட்டும் இல்லாமல் ராமகிருஷ்ணபுரத்தில் உள்ள அறக்கட்டளையில் மாணவர்களுக்கு ஓவிய போட்டி, திறனறிவு தேர்வு என அனைத்து தேர்வையும் எடுத்து அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் அதற்கும் அண்ணன் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் வந்துள்ள மாண்புமிகு முனைவர் ஐயா அவர்களுக்கும் என் நன்றியை உரித்தாகிறேன். எங்கள் கல்லூரியின் மாணவர்கள் நலனுக்காக எப்பொழுதும் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தமிழ் புதல்வன், புதுமை பெண் மற்றும் நான் முதல்வன் எனும் திட்டத்தை கொடுத்து நமக்கு அனைவருக்கும் அரசு உதவி பெறும் வகையில் 1000 ரூபாய் அனைவருக்கும் கொடுத்து கொண்டிருக்கிறார். அதற்கும் என் நன்றியை உரித்தாக்குகிறேன். நன்றி.
தொடர்ந்து இக்கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு BSc கணினி அறிவியல் பயிலும் மாணவி பிரேமாஸ்ரீ அவர்கள் தற்போது சிறு குறிப்பு வழங்குவார்.
அனைவருக்கும் வணக்கம். எனது பெயர் பிரேமாஸ்ரீ. நான் CSI bishop Solomon Duraisamy கல்லூரியில் மூன்றாம் ஆண்டு கணினி அறிவியல் படிக்கின்றேன். இன்று நமது கல்லூரியில் உலகம் உங்கள் கையில் திட்டத்தின் மூலமாக அனைவரும் மடிக்கணியை வாங்க உள்ளோம். இந்த நமக்கு அறிமுகப்படுத்திய திரு முதல்வர் ஐயா அவர்களுக்கு இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இதை நமது கல்லூரியில் நமக்கெல்லாம் கொடுக்க வந்திருக்கின்ற மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் திரு we. Senthil Balaji ஐயா அவர்களுக்கு நான் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் நமது தமிழ்நாடு வளர்ச்சியின் பெற வேண்டும் என்பதற்காக தமிழக முதல்வர் பல திட்டங்களை அறிமுகப்படுத்தியுள்ளார். அதில் முதன்மையாக புதுமை பெண் திட்டம் என்ற திட்டத்தின் மூலமாக கல்லூரியில் பயிலும் மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் வழங்கியுள்ளார். அது கல்லூரியில் படிக்கும் மாணவிகளுக்கு மிகுந்த பயனை அளிக்கிறது என்பதை மிகுந்த ஆனந்தத்துடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
அந்த திட்டத்தில் நானும் ஒரு பயனாளி என்பதை மிகவும் பெருமையாக தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்லாமல் தமிழக மாணவர்கள் கல்வியில் சிறந்து வழங்க வேண்டும் என்பதற்காக நான் முதல்வன் திட்டத்தை அறிமுகப்படுத்தி இருக்கிறார். அதற்கு அவருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டு நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக IAS படிக்கும் மாணவர்கள் வரை அனைவருக்கும் நிதியுதவியும் வழங்கியிருக்கிறார். இது போன்ற பல திட்டங்களை அறிமுகப்படுத்திய நமது மாண்புமிகு முதல்வர் ஐயா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இனிய விழாவிற்கு.